வணக்கம் dollar city news. தொழில் ரெடிங்க, வீட்டிலேருந்து வருமானம் பார்க்கலாம். சார் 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 சொல்லுங்கள் சார், வீட்டிலேருந்து நிறைய நான் ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறேன், சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் ஆர்வமாக என்கிட்ட கேட்குறது புரியுது. சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டியை திலகவதி மேடம் உங்களுக்கு கொடுக்குறாங்க, நோட் பண்ணிக்கோங்க. மேடம் எப்படி மேடம் இது அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டோம். அவங்க சொல்கிறாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னாங்க. மேடம் அதெல்லாம் ஓகே தான், வருமானத்துக்கு செல்வம் வேணும் தானே. அதுக்கு தான் சார் சொல்கிறேன், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னாங்க. மேடம் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு கேட்டோம். திலகவதி மேடம் என்ன சொன்னாங்கன்னா, பாதுகாப்பான ஆரோக்கியமான பெண்மைக்கு சூப்பரான ப்ராடக்ட் இருக்குது, mamfresh pads அப்படின்னாங்க. என்ன மேடம் வித்தியாசம் மற்ற பேட்ஸ்க்கும் இதுக்கும் கேட்கும்போது சொல்கிறாங்க, ரசாயனம் கிடையாது, பிளாஸ்டிக் கிடையாது, செயற்கை கிடையாது, முழுக்க முழுக்க இயற்கை. பெண்கள் இதை பயன்படுத்தும் போது நைன் ஹவர்ஸ் வரைக்கும் பயன்படுத்தலாம். மேடம் ஆச்சரியமாக இருக்குது, ஒரு நாளைக்கு இந்த பெண்கள் தான் அந்த மூன்று நாட்கள் சமயத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பேடை யூஸ் பண்ணுவாங்கல்ல மேடம், அது தேவையில்லைங்க, ஒம்பது மணி நேரத்துக்கு ஒன்று யூஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிறாங்க. ஒரு பீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பீஸ் அடங்கின பேக்கெட் வந்து நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா தாங்கிறாங்க. ஆஹா, இயற்கையான பொருள் இவ்வளோ கம்மியாக கிடைக்குதா? பிஸ்னஸ்க்கு வாங்க, இன்னும் உங்களுக்கு நிறைய ஒரு வாய்ப்புகள் உருவாக்கி தரேன் அப்படிங்கிறாங்க இந்த மேடம். ஓகே, அடுத்தது மேடம், தீராத மூட்டு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க, தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, இடுப்பு வலி, கால் வலி, மூட்டு வலின்னா அதுக்கும் எங்ககிட்ட வந்து சஞ்சீவினி ஜோடரம் க்ரீம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது போட்டால் டக் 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 டக்குன்னு அந்த வாயு பிடிப்பு, அந்த தசை பிடிப்பு எல்லாமே கிளியர் ஆகிடுது. அதே மாதிரி பற்களில் உள்ள பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் டாப் டண்டன் க்ரீம் toothpaste இருக்குது அப்படிங்கிறாங்க. எல்லாமே ஆச்சரியமாக இருக்குது. வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். எங்கேயோ ஒரு கடையில் வாங்கிட்டு இருக்கோம், மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கிட்டு இருக்கோம். இங்கே வாங்கும்போது எல்லாமே இயற்கையாக இருக்குது, சட்டு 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 சட்டுன்னு பிரச்சனைலாம் சால்வ் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. ஒம் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் ரேட்டு, இந்த பேஸ்ட்டோட ரேட்டு. அது மட்டும் இல்லைங்க, பொடுகு, வறண்ட தலைமுடி, ஒரு சிக்கல், ஒரு பிரச்சனையாக இருக்குது, தலைமுடி வளரவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறாங்க. கேஷ் நிகார் ஹேர் ஆயில் இரநூத்தி அஞ்சு ரூபா தான் அப்படிங்கிறாங்க. அடர்த்தியான கூந்தல் வளரும், ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக கன்னத்துலலாம் வந்து ஒரு பிம்பிள்ஸ் மாதிரி கருவளையம் மாதிரிலாம் இருக்குது, மங்கு மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பெண்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு முகத்தில் கருவளையங்களை நீக்கி ஈரப்பதத்துடன் வச்சுக்கோங்க, அதுக்கு ஆஜிஃபைட் ஃப்ரெஷ் அண்டர் ஐ க்ரீம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவங்க கொடுக்குறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா தான். ஆச்சரியமாக இருக்குல்ல? இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா இந்த மேடம், ஹெல்த்தி ஹெர்பல்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்ககிட்ட இந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது உங்களுக்கே அதோடைய பலன்கள் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட பிஸ்னஸில் வாங்க, அதுக்கப்புறம் இதோட லாபம் என்ன, வருமானம் எப்படிங்கிறது நீங்கள் அழகாக சம்பாதிக்கலாம். அதை நாங்கள் கற்றுத்தரோம். முதல்ல நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும் பொழுதே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படிங்கிறாங்க. நல்ல விஷயம் தானே. நம்ம சும்மா பிஸ்னஸ்க்காக வாங்கிக்க வாங்கிக்கின்னு சொல்லாமல் இது வாங்கி பயன்படுத்தும் போதே உங்களுக்கு அதோட அருமை தெரியும். வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே.
ஸோ ஹெல்த்தி ஹெர்பல்ஸ் திலகவதி மேடத்தை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், six three eight two five one four two five one. தமிழில் சொல்கிறோம், ஆறு மூன்று எட்டு இரண்டு ஐந்து ஒன்று நான்கு இரண்டு ஐந்து ஒன்று. நோட் பண்ணிட்டீங்களா? இந்த தகவல்கள் ஆண்கள், பெண்கள், உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் யாருக்கு வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீட்டிலேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எப்படியா டெவலப் ஆகணும், ஒரு எக்ஸ்ட்ரா income வரணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த உதவி, நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற இந்த உதவி, ஷேர் பண்ணுற உதவி அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும். சரிங்களா? தொழில் ரெடியாக இருக்குதுங்க. நீங்கள் தான் இனி வேலை செய்ய வேண்டியது நீங்கள் மட்டும்தான். எல்லா கைடன்ஸும் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டிலேருந்தே வருமானம் பார்க்கலாம். அவங்க முதல்ல சொன்ன மாதிரி தான், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அது மட்டும் இல்லை, இந்த பொருட்களை பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையிலும் செல்வம் தாண்டவமாடும். சரிங்களா? All the best. கருத்துக்கள் comment பாக்ஸில் எழுதுங்க. என்ன டவுட்னாலும் திலகவதி மேடத்தை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் வருது. உங்களுடைய மொபைலுக்கு அது இலவசமாக தங்கு தடையின்றி வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் வீடியோ போடும்போது உங்கள் மொபைலுக்கு அது வந்துடும். ஓகேவா? கருத்துக்களை comment பாக்ஸில் எழுதுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.